மிகப்பெரிய மனிதர் ஜென்டில்மேன் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து சரவண சார் அவருங்க எப்போவும் வெளில ட்ரெஸ் போடுவாங்க அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்கும் சினிமா வந்து உசிருக்கு உசிராக நெசித்தவர் ஒரு பத்து நிமிஷம் பேசுனா பத்து தடவை அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து நினைவுபடுத்துக்கிறாரு எம்எல்ஏ ரொம்ப வந்து என்னுடைய நல்ல விரும்பி என்னுடைய கஷ்டகாலங்களெல்லாம் நீங்கள் எனக்கு துணையாக நின்று ஏவிஎம்ல வந்து ஒரு ஒம்பது படம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அந்த ஒம்பது படமும் வந்து பெரிய ஹிட் அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரவண சார்ன்னு சொன்னால் அது வந்து மிக ஆகாது வந்து எயிட்டிஸில் வந்து வரட்டுக்காடு தமிழில் வந்து மிகப்பெரிய பிரமாண்டமாக செலவு எடுத்த படம் எயிட்டிஸில் ட்வெண்ட்டிஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம் பிரம்மாண்டமான படம் அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்ட்டீஸில் வந்து டுவெண்ட்டீஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார் ஸோ அது வந்து நடக்கவே இல்லை அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது அவர் ஆத்மா சாத்தியிட்டோம் அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆள்கள்